பிரித்தானியாவின் புகழ் வாய்ந்த கிளிப்டன் பாலத்தில் இரண்டு சூட்கேஸுக்குள் உள்ளே வெட்டப்பட்ட மனித பாகங்கள் இருப்பதை கண்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பிரிஸ்டலில் உள்ள கிளிப்டன் தொங்கு பாலத்தில் மனித எச்சங்கள் அடங்கிய இரண்டு சூட்கேஸ்கள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து அவர்களை தேடும் நபரின் படங்களை போலீசார் வெளியிட்டனர். நேற்று அதிகாலை போலீசாருக்கு கிடைத்த அவசர அழைப்பில் நபர் மிகவும் பதற்றமாக பேசியதாகவும் இது தொடர்பான தகவல்களை வழங்கியதாக குறிப்பிடப்படுகிறது. பாலத்தில் இரண்டு சூட்கேஸ் இருப்பதாகவும் அதில் ஒன்றிலிருந்து ரத்தம் வழிவதாகவும் அவர் கூறினார். இதனை அடுத்து போலீசார் விரைந்து சென்றுள்ளனர். பாலத்தின் போக்குவரத்தை முடக்கிய போலீசார் உடனடியாக தடயவியல் நிபுணர்களை களத்திற்கு வரவழைத்தனர். சூட்கேஸை திறந்தால் சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டப்பட்ட நிலையில் மனித உடல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. கை வேறாக கால்கள் வேறாக இருப்பதை பார்த்த போலீசார் திணறிப் போனார்கள். இது ஒரு உடல் தானா இல்லை இரண்டு உடல்களா என்பது பெரும் சந்தேகமாக உள்ளது என்று குறிப்பிட்டனர். இந்த சூட்கேஸை யார் கொண்டு வந்து போட்டார்கள் என்று கண்டறிய போலீசார் குழு ஒன்றை அமைத்துள்ளனர். அருகே உள்ள அனைத்து சிசிடிவி பதிவுகளையும் பார்க்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.